குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. Amman Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் திருமதி ஜோதி, ஜோதிட ஆலோசகர், Reiki master and tarot card reader. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா ராகு கேது பெயர்ச்சி. ராகு கேது இரண்டு கிரகங்களும் வந்து ஜோதிட சாஸ்திரத்துல ரொம்ப முக்கியமான ரெண்டு கிரகங்கள். இவங்களோட பெயர்ச்சி வந்து நமக்கு ஒரு தாக்கத்தை கண்டிப்பா கொடுக்கும். இப்ப ராகு கேது வந்து நிழல் கிரகங்கள்னு சொல்றோம். இப்போ ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒரு தன்மை இருக்கும். ராகு கேது இரண்டும் வந்து ஒளியற்ற கிரகங்கள் அப்படின்னு சொல்றோம், நிழல் கிரகங்கள்னு சொல்றோம். இவை இரண்டும் வந்து பின்னோக்கி நகரக்கூடிய தன்மை உள்ள கிரகங்கள். ராகு கேது பெயர்ச்சி எப்ப நடக்குது அப்படின்னா மே பதினெட்டாம் தேதி மாலை நான்கு முப்பது மணிக்கு ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த பெயர்ச்சியின் காரணமா நம்ம வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் நடைபெறும், என்னென்ன விஷயங்கள்ல என்னென்ன பலாபலன்கள் நம்ம அடைய போறோம் அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு பொது பலனா பார்க்க போறோம். இப்போ ராகு கேது பகவானுடைய காரகத்துவத்தை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அப்பதான் வந்து அதோடைய முக்கியத்துவத்தையும் நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். சனி பகவான் எப்படி தொழிலுக்கான காரகன், கர்ம காரகன்னு சொல்றோமோ, அதாவது விசிபிள் கர்மாஸ். ராகு கேது பகவான் ரெண்டு பேரும் நிழல் கிரகங்கள்ங்கிறனால இன்விசிபிள் கர்மாஸ். அது எப்படி அப்படின்னாக்கா, நம்ம ஒரு செயல் செய்யறோம், அதன் மூலமா ஒரு விசிபிளா ஒரு பணத்தை நம்ம ஒரு தொழில் பண்றோம், ஒரு பணத்தை பெறுறோம், அது வந்து குருவோட காரகத்துவத்துல போயிடுது. அந்த ப நம்ம செய்யற தொழில் வந்து நல்ல முறையில செஞ்சு ஒரு புண்ணியத்தை நம்ம சேர்க்கிறோம் அப்படின்னா அது வந்து ராகு கேது, அந்த புண்ணிய பாவங்களுக்கு ராகு கேது அதிபதியா காரகத்துவமா செயல்படுறாங்க அப்படிங்கறதான் வந்து ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லியிருக்காங்க. இந்த பாவ புண்ணியங்கள் அப்படிங்கிறது வந்து நம்ம இந்த ஜென்மத்துல செய்யறது மட்டும் இல்ல, பூர்வ புண்ணிய, அதாவது நம்ம புனர்ஜென்மங்கள்ல முன் ஜென்மங்கள்ல பண்ணதும் வந்து நம்ம பேர்த் சார்ட்ல ரிஃப்ளெக்ட் ஆகும் கண்டிப்பா. ராகு கேது எந்த பிளேஸ்ல வந்து நம்ம ஜாதகத்துல எந்த பாவகத்துல இருக்காங்களோ, எந்த ஹவுஸ்ல இருக்காங்களோ அதை பொறுத்து நம்மளால கண்டிப்பா நம்ம என்ன பாவ புண்ணியங்களை செஞ்சிருக்கோம் அப்படிங்கிறத கண்டிப்பா ஒரு ஜோதிடரால அறுதியிட்டு சொல்ல முடியும் அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திர விதியில இருக்கு. இப்ப ராகு கேது உங்க சுய ஜாதகத்துல எந்த பாவகங்கள்ல இருக்காங்களோ அதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு, உங்களோட பாவ புண்ணிய கர்மாக்கள் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு, உங்களோட பிறப்பின் நோக்கம் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு, இந்த ராகு கேது பெயர்ச்சியோட கோச்சார பலன்களை நீங்க பண்ணும்போது உங்களால வந்து பாவங்களை ரெடியூஸ் பண்ணி, உங்களோட பேட் கர்மாஸை ரெடியூஸ் பண்ணி குட் கர்மாஸ், உங்க புண்ணியங்களை என்ஹான்ஸ் பண்ணிக்க முடியும், அதிகரிச்சுக்க முடியும் அப்படிங்கிறத அந்த பெயர்ச்சிக்கான முக்கியத்துவம். இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு ராசிகளுக்கும் என்னென்ன மாதிரியான பலாபலன்கள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி நேயர்களுக்கு ராகு பகவான் நான்காம் இடத்திற்கும் கேது பகவான் பத்தாம் இடத்திற்கும் பெயர்ச்சியாகிறாரு. விருச்சிக ராசி நேயர்களுக்கு என்னென்ன பலாபலன்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ராகு பகவான் நான்காம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகும் பொழுது உங்களுக்கான அபிலாஷைகளை தூண்டுவாரு. அதாவது தாய் மீது அதிகமான பாசம், அந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படும். இது வரைக்கும் நீங்க அம்மாவை சரியா கவனிக்கல, சரியா பண்ணல அப்படிங்கும் ஒரு மாதிரியான சூழ்நிலை மனசுக்குள்ள ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணி அம்மா மீதான பற்று அதிகப்படுத்துவாரு. அதே மாதிரி ஒரு வீடு, வண்டி, வாகனம் அந்த மாதிரி விஷயங்கள்ல ஒரு பற்றை ஏற்படுத்துவாரு, ஒரு பேராசை உண்டு பண்ணுவாரு. ஏற்கனவே நல்ல ஒரு வீடு இருக்கும், ஒரு சுகபோகமா வாழ்ந்துகிட்டு இருப்பீங்க. இன்னும் கொஞ்சம் வேணும், இன்னொரு வீடு வாங்கணும், இன்னொரு வண்டி வாங்கணும், இது வரைக்கும் நான் டூ வீலர் வச்சிருக்கேன்னா கார் வாங்கணும். அது ஒரு அது ஒரு நல்ல முன்னேற்றம் தான். அப்படியே இருந்தாலும் ஒரு ஒரு டூ வீலர் வச்சிருக்கேன், இன்னொரு டூ வீலர் வாங்கணும், இன்னொரு ஒரு கார் வச்சிருக்கேன், இன்னொரு கார் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரியான பேராசைகளை உண்டு பண்ணுவாரு. அதே மாதிரி கேது பகவான் தொழில்ல என்ன பண்ணுவாரு அப்படின்னா, ஒரு தொழில்ல வந்து ஏற்படுத்தக்கூடிய தடைகள், நல்லா போயிட்டு இருக்கிற ஒரு பிசினஸ் லைட்டா டல் அடிக்கிற மாதிரி அந்த மாதிரி விஷயங்களை கேது பகவான் ஏற்படுத்துவாரு. இல்ல தொழிலையே நான் வந்து விட்டுறேன், எனக்கு தொழிலே செட் ஆகல, நான் எங்கேயாவது ஒரு வேலைக்கு போறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனப்பான்மையை உண்டு பண்ணுவாரு. இது வந்து ஒரு சில காலம்தான், ஒரு பாசிங் கிளவுட்ஸ் மாதிரி. ஆனா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா அந்த இடத்துல வந்து நம்ம ஈஸியா கடந்து வந்துடலாம். இப்ப தாய் மீது அதிகம் பற்று இருக்கிறது நல்ல விஷயம்தான். அந்த பற்றுனால நீங்க தொழில்ல கான்சென்ட்ரேட் பண்ணாம போவீங்க. அம்மா கூடவே இருந்துகிட்டு ஆஹ் அது எப்படி ஆஹ் காலையிலேயே உடனே க எட்டு மணிக்கு வேலைக்கு போகணும் அப்படின்னா ஒன்பது மணி வரைக்கும் அம்மாட்ட உட்காந்து நல்லா இருக்கியாமா, சாப்பிட்டியாமா அப்படின்னு அம்மா கூட நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணிட்டு எட்டு மணிக்கு போக வேண்டிய இடத்துல ஒன்பது மணிக்கு போவீங்க. அதனால கடை ஒரு கடை வச்சிருக்கீங்க, ஒரு பெரிய ஏதோ ஒரு சென்டர் வச்சிருக்கீங்க அப்படின்னா எயிட் ஓ கிளாக் ஓப்பனிங் டைம்னா நீங்க நைன் ஓ கிளாக் போறதுனால இழக்கக்கூடிய கிளைண்ட்ஸ், அதை இழக்கக்கூடிய வாய்ப்புகள், இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும், நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும். அதே மாதிரி வண்டி வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க, தொழில் நல்லா போயிட்டு இருக்கிற மாதிரி தோணும். சரி அப்படின்னு ஒரு லோனை வாங்கி வண்டியை வாங்கிடுறது, அந்த பேராசையை தூண்டி அதை வாங்கிடுறது. அதற்கப்புறம் அந்த தொழில் கொஞ்சம் டல் அடிக்கும் போது நம்மளால அதை அந்த பணத்தை கட்ட முடியாம போகக்கூடிய சூழ்நிலை, இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கு விருச்சிக ராசி நேயர்களுக்கு. அப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, எது நமக்கு முக்கியம், எது நமக்கு தேவை, உண்மையாலுமே இது நமக்கு தேவையா, இல்ல ஒரு கண் துடைப்பா நமக்கு ஒரு பாசிங் கிளவுட்ஸா இந்த ஆசை வருதா, இது நமக்கு நீடு இருக்கா அப்படிங்கிற இடத்துல நீங்க ஆராய்ஞ்சு செய்யணும். அதே மாதிரி மெடிக்கல் படிக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமா இப்ப படிக்கலாம். ஏன்னா நான்காம் இடம் அப்படிங்கிறது வந்து பட்டப்படிப்பு. ராகு பகவான் அப்படிங்கிறவர் வந்து அலோபதி மெடிசனுக்கான காரகத்துவம். அப்ப டுவெல்த் முடிச்சுட்டு நான் நீட் எழுதியிருக்கேன், நான் மெடிசன் சேரலான் இருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஓப்பனிங்ஸ் இருக்கும். கண்டிப்பா அந்த மாணவர்கள் மெடிசன் சேர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கும். அதையே ஒரு மெடிசன் லைன்ல இருக்கிறேன், என் தொழில் எப்படி இருக்கும் அப்படின்னா அந்த இடத்துல தொழில் வந்து நல்ல வளமாக இருக்கும். நீங்க கூடுதலா ஒரு இப்ப அலோபதி டாக்டராக இருக்கிறேன் நானு, எனக்கு வந்து கேது பகவான் பத்துல வரும்போது நான் வந்து என்னுடைய தொழில் டல்லடிக்குமா அப்படின்னா நீங்க சின்ன சின்ன செயல்பாடுகளை மாத்திக்கோங்க. ஃபுல்லி இங்கிலீஷ் மெடிசன் மட்டுமே கொடுக்காம அந்த பேஷண்ட்ஸுக்கு மாற்று மருத்துவமான இந்த யோக பயிற்சி மூலமோ இல்ல ஒரு மலர் மருத்துவம் மூலமோ அதெல்லாம் நீங்க கொஞ்சம் நம்பி அந்த மாற்று மருத்துவத்தை நீங்க சஜஸ்ட் பண்ணீங்க. ஒரு ரெய்கி தியான பயிற்சி எடுத்துக்கோங்க, ஒரு யோக பயிற்சி எடுத்துக்கோங்க, ரெய்கி மாஸ்டர்ஸ் கிட்ட போய் ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்து பாருங்க, இல்ல இந்த அக்கு ப்ரெஷர் அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்களேன் அப்படின்னு நீங்க உங்க கிளைண்ட்ஸுக்கு உங்க பேஷண்ட்ஸுக்கு நீங்க சஜஸ்ட் பண்ணும்போது அவங்களுக்கு உங்க மேல கேது பகவான் வந்து மாற்று மருத்துவத்துக்கான காரகத்துவம், அதை நீங்க சஜஸ்ட் பண்ணும்போது பேஷண்ட்ஸுக்கும் உங்க மேல இன்னும் கொஞ்சம் நம்பிக்கை வந்து உங்களுக்கோட ப்ரொஃபஷன் இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகும். அதனால நம்ம வந்து தடைகளை மட்டுமே பார்க்காம என்னென்ன சாத்தியக்கூறுகள் அப்படிங்கிறத பார்த்து ஒரு ஆப்டிமிஸ்டிக்கா கொண்டு போங்க. விருச்சிக ராசி நேயர்கள் ஆல்ரெடி வந்து ஒரு தேள் போன்ற நல்ல ஒரு டீப் நாலேஜ் உடையவங்க தான். எப்படி தேள் வந்து பொந்துல இருக்குமோ, தேடி நோண்டி நோண்டி உள்ள போகுமோ, அது மாதிரி ஒரு சப்ஜெக்ட்ல நீங்க டீப் நாலேஜா போவீங்க. அப்படி இருக்கும்போது அந்த ஞானத்தை பயன்படுத்தி அந்த அறிவை பயன்படுத்தி உங்களுடைய தடைகள் எல்லாம் நீங்க வந்து எப்படி ஆப்டிமிஸ்டிக்கா கொண்டு வரலாம் அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். தாய் சார்ந்த பற்றுல இருந்து கொஞ்சம் விடுபடுங்க, கவனிச்சுக்கங்க, அம்மாவை கவனிச்சுக்கோங்க. அதுக்குன்னு அம்மா மேலேயே அடிக்ட் ஆகி இருக்காம நீங்க வேலைகளை பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு தொழில் வந்து தடைபடாது, நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் இருக்கும். அதே மாதிரி பேராசைப்படாதீங்க, இருக்கிறது போதும்னு நினைக்க பழகுங்க, இருக்கிறதுக்கு நன்றி செலுத்தி பழகுங்க. ஒரு வண்டி இருக்கு, அந்த வண்டியில நம்ம கம்ஃபர்டபுளா நம்மளால போயிட்டு வர முடியுது, அது நமக்கு போதும் அப்படின்னா இந்த சூழ்நிலையில மனசுல பேராசை தோன்றும், இன்னொரு வண்டி வாங்கிக்கலாம், சீப் ரேட்ல வருது, பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறாங்க, வாங்கி வச்சா யூஸ் தானே அப்படின்னு வாங்கி அதை வச்சு வந்து அதுல நீங்க கொஞ்ச நாள் கழிச்சு பாத்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ்க்காக செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். அதுக்கு அது இப்ப பருத்தி மூட்டை குடவுன்லயே இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி அது அவன்கிட்ட இருந்திருந்தாலே பத்தாயிரம் ரூபாய் உங்களுக்கு மிச்சமாயிருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள்ல கவனம் செலுத்துங்க. அது மாதிரி ஒரு வீடு வாங்குறீங்கன்னா வீடு வாங்கக்கூடிய யோகங்கள் நிறைய வரும். வில்லங்கங்கள் இல்லாம இருக்கா அப்படிங்கிறத பாத்துக்கோங்க. கேதுங்கிறது வந்து தடை பண்ணக்கூடிய ஒரு காரகத்துவமா இருந்தாலும் இந்த கோர்ட் கேஸ் அப்படிங்கிற மாதிரியான காரகத்துவத்துக்கும் கேதுதான் அதிபதி. அப்படி இருக்கும்போது நீங்க ஒருத்தர்ட்டேருந்து ஒரு வீடு வாங்குறீங்க அப்படின்னா அது ஆல்ரெடி கேஸ்ல இருக்கா, இல்ல அந்த வீட்டுல யாருக்கும் பங்கு இருந்து சரியான ஆஹ் லீகல் ஹையருக்கு சரியா இது பண்ணாம யாருக்கிட்டையும் சைன் வாங்காம ஏதாவது பெண்டிங்ஸ் இருக்கா அப்படிங்கறதெல்லாமும் செக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா. ஆனா வீடு வாங்கக்கூடிய வாகனம் வாங்கக்கூடிய யோகங்கள் எல்லாம் இருக்கும் உங்களுக்கு. அதுவே ஆட்டோமேட்டிக்கா கண்ணுக்கு முன்னாடி வந்துட்டு வந்துட்டு போகும்.
மின்னல் மாதிரி வந்துட்டு போகும். இதை வாங்கலாம் அதை வாங்கலாம். ராகுவோட காரகத்துவமே பிரம்மாண்டம் மற்றும் பேராசை. அப்படி இருக்கும்போது இத்தனை விஷயங்களும் உங்களுக்கு தொழில இது வரைக்கும் நல்லா சம்பாரிச்சு ஒரு நல்ல நேம்ல இருந்திருப்பீங்க. அப்ப வந்து பேராசை ஆட்டோமேட்டிக்கா வர்றது இயல்பு தான். அப்படி இருக்கும்போது விருச்சிக ராசிக்காரர்கள் கண்டிப்பா நிதானத்தை கடைபிடிங்க. எந்த செயலை செய்யறதுனாலும், ஒரு வீடு வாங்குறதா இருக்கட்டும், ஒரு வாகனம் வாங்குறதா இருக்கட்டும், கண்டிப்பா அதனுடைய சாதக பாதகங்களை ஆராயிங்க. எந்த வித வம்பு வழக்கும் இல்லாம இருக்கா அப்படிங்கிறத ஆராய்ஞ்சு பார்த்து செயல்படுங்க. அதே மாதிரி பட்டப்படிப்புக்கு நான் வெளிநாடு போகிறேன் அப்படிங்கும்போது கண்டிப்பா உங்களுக்கு அந்த யூனிவர்சிட்டியில தான் அது கிடைச்சிருக்கா, அது ஜென்யூனான யூனிவர்சிட்டியா, அது திரும்ப நம்ம நாட்டுக்கு வரும்போது அதை வந்து அங்கீகரிப்பாங்களா, அக்ரிடேஷன் இருக்கா, எல்லாத்தையும் பாருங்க. பார்த்து அந்த யூனிவர்சிட்டிக்கு படிக்க போங்க. ஏன்னா அந்த வாய்ப்புகளும் வரும். பட்டப்படிப்பு வந்து வெளிநாட்டுக்கு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பா விருச்சிக ராசி நேயர்களுக்கு வரும். அப்ப அந்த விஷயங்களையும் ஆராய்ஞ்சு பாருங்க. எந்த இடத்துலயும் ஒரு வம்பு தும்பு இல்லாம இருக்கா அப்படிங்கிறதையும் ஆராய்ஞ்சு பார்த்து செயல்படுங்க. அதே மாதிரி தொழில் சார்ந்த விஷயங்கள்ல கூடுதல் கவனத்தை செலுத்துங்க. உங்களுடைய சுகபோகத்தையே யோசிச்சு யோசிச்சு தொழிலை கைவிட்டுறாதீங்க. அந்த இடத்துல ஒரு அசட்டை தன்மையை காட்டுனீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க நஷ்டத்தை சந்திக்கக்கூடியதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமா இருக்கும். அதனால ரொம்ப கவனமா செ- செயல்படுங்க. மாற்று மருத்துவம் பண்ணிட்டு இருக்கேன், இயற்கைக்கு மாறான ஒரு தொழில்கள் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பா வந்து அது வந்து ஒரு நல்ல பூமிங்கா இருக்கும். ஒரு இயற்கை மருத்துவம் பண்ணிட்டு இருக்கேன், மலர் மருத்துவம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிற ஒரு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கண்டிப்பா உங்க தொழில் வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஒரு புதிய தொழில் தொடங்கறதுக்கான சாத்தியக்கூறுகள் கூட அமையும். ஆஹ் கேது வந்து ஜோதிடத்திற்கான காரகத்துவமாவும் இருக்கும்போது நான் ஆஸ்ட்ராலஜி முடிச்சுட்டேன், நான் ஒரு ஆஸ்ட்ராலஜி சென்டர் போட்டு பார்க்கலான்னு இருக்கேன் அப்படின்னாக்கா உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு பண்ணிட்டு கண்டிப்பா நீங்க அதையும் பண்ணலாம். அந்த செக்டார் வந்து உங்களுக்கு நல்ல பூமிங்கா இருக்கும். இது வந்து கண்டி ஒரு பொதுவான பலன் தான். உங்க சுய ஜாதகத்துல ராகு பகவான் கேது பகவான் எந்த ஹவுஸ்ல இருக்காங்க, என்ன தசா புத்தி நடக்குது அப்படிங்கிறத பார்த்து எடுக்கக்கூடிய பலன்கள் தான் வந்து அக்யூரேட்டா உங்களுக்கு தெளிவாக இருக்கும். அதனால உங்களுக்கு ஜோதிட ஆலோசனை வேணும்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you.